மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். மாயப்பொண்ணு இன்னைக்கு வந்து குட் மார்னிங் சொல்ல முடியாதுன்றா, ஹலோ சொல்ல முடியாதுன்றா. என்னாச்சுன்னு தெரியல. மாயப்பொண்ணுக்கு ஹலோ சொல்லிடுறேன் சொல்லிட்டா சொல்லிட்டா. கால் வலிக்குது பாப்பாவுக்கு, அதனால மாயப்பொண்ணோட சின்ன குட் மார்னிங். குட் கேர்ள், ஆனால் குட் கேர்ள் வாங்கிட்டு போ. குஞ்சாயி, டே முத்துக்குறும்பு, ரொட்டி வேணாமாடா தங்கம்? இந்தா இருக்குடி அணில், இதுக்குள்ளே தானே சுரண்டுது. தங்கமயில்களா, இந்தா நீ வந்து வாங்கிக்க வா. கமான். முத்துக்குறும்போட காலை வணக்கம் சொல்ல மாட்றான் அவன், வரவே மாட்றான் கீழே. அத்தடி ஆத்தடி, உரசுது உரசுது. மாய பொண்ணு, முத்துக்குறும்பு, எங்கேயோ நல்ல வாசனை வருது. முத்துக்குறும்பா என்னமோ சட்டை பண்ணுறதில்ல போ. இந்த ஓட்டுக்குள்ளே என்னமோ உருட்டுது. அணிலா எலியா இந்த அணிலாக தான் இருக்கும். அதை பிடிக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ராவி திருடுறாங்க. ஏ கெராக்கி, கொல்லா கெராக்கியில் திருடுறாடா இன்னைக்கு. மான் குஞ்சு, ஏ மான் குஞ்சு, மயில் குஞ்சு பாத்தியா? இன்னைக்கெல்லாம் பொல்லா கெராக்கி. ஆ மாயாட்ட என்னமோ சொல்கிற, கிட்ட வராதடான்றா. கிட்ட வராத ஓடா. சரிப்பா ரொட்டி எடுத்துக்கிட்டி, ரொட்டி எடுத்துக்கிட்டி. ஆமாம் மயில் குஞ்சு, மூக்கழகி, வாயழகி, மொக்காலு. ஏன் மொக்காலு, என் மொக்கால் எங்கே இருக்காரு? மொக்காலு. மாயா ரொட்டி வேணுமாடியே? அது வரவே இன்னைக்கு ரொட்டியே சாப்பிடல. இந்த மாதிரி அப்படியே இருக்கு. பழைய ரொட்டி கவர் இருந்தது, புதுசு பிரிக்கவே இல்லை.
ம் ம்
ரொட்டியே ரெண்டு இருந்தது. ஒரே பிஸியில் இருக்காங்க. இன்னைக்கு தானே சுதந்திர தினம். ஏன் டம் அடிக்காமல் இருக்காங்க? மணி ஏழு எட்டு மணிக்கு, ஏழரை மணிக்கு மேலே வருவாங்களோ? மார்ச் சவுண்டே கேட்கலையே.
ம் இல்லை, பெரிய பெரிய ஆளுகள்லாம் வரணும்ல, வந்ததுக்கப்புறம் தானே வருவாங்க.
எட்டு மணிக்கு வருவாங்க. கலெக்டர் கொடியேற்றுவானுங்களே.
அதுதான்.
மாயா இந்தா இந்தா. ஆ பாரியா போங்க, வேணாச்சுன்னா உட்கார போகிற போறியா?
கொன்னுடுவேன்.
வா.
ஆனா பார்டர் தாண்டி வர மாட்டேங்கிறாங்க.
ஆ உட்காந்துக்குவேன். உட்காந்துக்க சாமி, வா வா வா. இந்தா வா.
போகலாமா? ஓய் போகலாமா? டொலுக்கு டொலுக்கு டொடுக்கு டொடுக்குன்னு ஓடுவேன். டொடுக்கு டொடுக்கு டொடுக்குண்டு டொடுக்கு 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 டொடுக்குண்டு டொடுக்கு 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 டொடுக்குண்டு. சோபா கவர் வெளியில் எப்படி இருந்துச்சு? யார் நீ கொண்டு வந்தியா?
சோஃபாவா?
இந்தா
தெரியலையே, நான் அதை தான் யோசித்தேன். ஏதோ
பாப்பா உட்காந்து எப்படி இருக்காரு? அது ஒத்தது சீட்டு.
அதை தான் கேட்டேன். இல்லை ஒருவேளை அப்படி எதுவும் கொண்டு வந்து போட்டிருக்கீங்களோ அப்படின்னு நினச்சி காலையில் போட்டாரோ அப்படின்னு நினச்சேன்.
நான் போடல, நான் போடல. நீ என் கூட பேசக்கூடாது. அம்மாவை நீ தேடி வரவே இல்லை, நீ பேசக்கூடாது. அம்மா வேணாம்ல உனக்கு?
என்ன
ஆ அம்மா வேணாம்ல?
காஃபி கிஃபி கொட்டிட்டாங்களா?
தெரில என்னாண்டு.
இல்லையே, காஃபி நைட்டில் கொட்ட வாய்ப்பு இல்லை.
ஆ நான் தெரில. வா ஓ போய் நிற்பேன். இன்ன வரைக்கும் ரொட்டி வச்சுட்டு உட்காந்தோம்ல.
துவைச்சி மாடியில் காய போட்ட துணி ஒன்று கீழே விழுந்துருச்சு சைடில்.
ம் ம்
அதை நான் போய் எடுக்க.
ஏடா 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 ஏலே இந்தா முத்துக்குறும்பு காக்காய் கொஞ்சம் கூட சோறு வச்சியாடா நீ? இந்தா ஏலே முத்து இந்தா. காக்கா இங்கே இருக்குது. அவங்க அவங்களுக்கு வச்ச சோறை முத்துக்குறும்பு வீம்புக்குன்னே தின்னுபிட்டே. கடவாயிலையும் ரொட்டி இருக்குது. கடவாயில போட்டு ரொட்டி ஒட்டி இருக்குது. எடுத்து விட்றேன் அம்மா, வா ரொட்டி எடுத்து விட்றேன். தங்கம் ரொட்டி எடுத்து விட்றேன் வா. மண்டே அழகிம்மா, மண்டே அழகி தேங்காய் மட்டுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரொம்ப செல்லம் கொஞ்சிட்டு விருந்தாடி வந்தானே விருந்தாடி கூட விளாண்டுக்கிட்டு என்கிட்டே வரல. ரொட்டி அதிகம் வாங்கி சாப்பிடல. டைம் ஆகிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு. அதனால் கூண்டுக்குள்ளே அடைக்க போகிறேன். பப்பு அவுத்து விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். மறுபடியும் நாளைக்கு மாயா முத்துக்குருமனோட வீடியோவை போடலாம். அது வரைக்கும் மாயா முத்துக்குருமனோட நன்றி, வணக்கம், thank you.